அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
இன்று நாம் நோய் நொடிகளற்ற வாழ்வை பெறவும், கஷ்ட நஷ்டங்கள் வேதனைகளற்ற நல்ல வாழ்வை, செழிசெழிப்பான வாழ்வை பெறவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய ஒரு துவாவை காண்போம். ஹஜரத் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவாக்களில் ஒன்றாக பின்வரும் இந்த துவா இருந்தது. அந்த துவா ஆனது, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவ்வுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிக்மதிக வ ஜமீஅ சகதிக. இந்த துவாவின் பொருளானது, யா அல்லாஹ், உன் அருட்கொடைகள் நீங்கி போவதை விட்டும், நீ அளித்த ஆரோக்கியம் என்னை விட்டு நீங்குவதை விட்டும், உன் திடீர் வேதனையை விட்டும், உன் அனைத்து கோபங்களை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாகும். மேற்கண்ட இந்த துவாவை ஓதுவதினால் நாம் நோய் நொடிகளற்ற ஆரோக்கியமான வாழ்வை பெறலாம் என்றும், அல்லாஹ்வின் வேதனைகள், தண்டனைகள், கோபத்தை விட்டும் பாதுகாப்பு பெறலாம், மகிழ்ச்சியான வாழ்வை வாழலாம் என்றும் கூறப்படுகிறது. நூல் முஸ்லிம். யா அல்லாஹ், எங்களுக்கு உன்னுடைய கோபத்தை விட்டும், வெறுப்பை விட்டும், உன்னை விட்டு தூரமாகுதலை விட்டும், உன்னுடைய தண்டனை வேதனைகளை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பர்க்கத்தை கொண்டு பாதுகாப்பாயாக.